நம்ம இப்போ ஒரு இந்தியன் grocery ஷாப்புக்கு போயிட்டுருக்கோம். இது செயின்ட் ஆல்பன்ஸ் அப்படின்ற இடத்துல இருக்குது. இது மெல்பர்னில் இருக்குது. இந்த grocery ஷாப்புக்கு பேர் Mks spices. இது ரொம்ப ஃபேமஸான ஷாப்பு. இந்தியன், ஸ்ரீலங்கா அண்டு மெயினாக சவுத் ஏஷியன் groceries எல்லாமே இருக்கும். ஸோ இவங்கக்கிட்ட பெரிய பார்க்கிங்கும் இருக்குது. நம்ம வந்து இங்கே பார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். இது பொங்கல் சீசன்றதுனால இவங்க கரும்பு வச்சுருந்தாங்க. ஸோ கரும்பு வந்து அரௌண்ட் எயிட் டாலர்ஸ் இருந்தது. லைக் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இந்தியன் கரன்சிக்கு. எல்லா இந்தியன் ஸ்வீட்ஸும் இருந்தது. ஷாப் அப்படியே ஃபுல்லாக ஒரு அப்படியே ஒரு ரவுண்டு வீடியோ எடுத்தேன்.
சந்தோஷமான விஷயம் என்னென்னா, கடைக்குள்ளே நிறைய பேர் தமிழ்லேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்லேயே பேசி பேசி பொருளுங்க வாங்கிட்டு இருந்தாங்க. அதை விட கடையில் தமிழ் பாட்டும் ஓடிட்டு இருந்தது.
நல்லா நம்மளுடைய இந்தியன் ஸ்வீட்ஸு, லட்டு, மைசூர் பாக்கு, ஜிலேபி, காலா ஜாமுன், பன்னீர் ஜாமுன், குலாப் ஜாமுன், பாதுஷா எல்லாமே இருந்தது.
காரம்னு எடுத்துக்கிட்டால் முறுக்கு, மிக்சர், காரா பூந்தி, ஓம் பொடி எல்லாமே இருந்தது. இது இல்லாமல் நேந்திரங்காய் சிப்ஸு, வேர்க்கடலை பர்ஃபி, வேர்க்கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பொரி உருண்டை எல்லாம் இருந்தது.
ஹாக்கின்ஸ் குக்கரு, ஜிஆர்பி நெய், அதுக்கப்புறம் அமுல் நெய், இது எல்லாமே இருந்தது. நம்மளுடைய மேகி சாஸ் மாதிரியே வந்து பட்டு சாஸ் இருந்தது. பானிபூரி. நம்ம ஊரில் நம்ம என்னெல்லாம் மிஸ் பண்ணுறோம், இல்லை இதெல்லாம் வந்து இங்கே கிடைக்குமான்னு யோசிக்க முடியாத அளவுக்கு எல்லாமே இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து ரவா, மைதா அந்த ப்ராடக்ட்டு. இங்கே இந்த பக்கம் வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸு, சமோசா, கச்சோரி, பேல்பூரி எல்லாமே இது உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ பராத்தாலாம் இருந்தது, வெஜிடபிள்ஸ் இருந்தது. நான் மஞ்சள் இருக்கான்னு கேட்டேன். ஃப்ரோசனில் இருக்குது பாருங்கன்னாங்க. வந்து பார்த்தா ஹல்தின்னு போட்டிருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம இந்த பக்கம் பார்த்தா எல்லாம் புட்டு, இடியாப்ப மாவு, சிகப்பு அரிசி புட்டு மாவுலேருந்து எல்லாமே இருந்தது. இடியாப்ப பொடி, ஆப்பப்பொடி எல்லாமே. சரி, ஒரு ஆப்பம் மிக்ஸ் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டேன். இது தோசா மிக்ஸு. இங்கே வந்து க அங்கே வெட்டு தோசா பேட்டரும் வச்சுருந்தாங்க. அது அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. உளுந்து வந்து முழு உளுந்து வந்து அஞ்சு கிலோ பேக்கெட் இருந்தது. மைசூர் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு, பச்சை பருப்பு, பச்சை பயிரும் இருந்தது. தோலோடு இருக்க உளுத்தம் பருப்பு இது, இந்த கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அது ஒரு கிலோ பேக்கெட் இருந்தது. பக்கத்தில் கடலை பருப்பு இருந்தது. அப்புறம் பட்டாணி பயிருன்னு ஒன்று இருந்தது. எல்லா பருப்புமே வந்து ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அந்த பேக்கெட்டில் இருந்தது. வெள்ளை பட்டாணி, அப்புறம் சிக் பீஸில் வந்து பெருசு, சின்னது, ராஜ்மா, அப்புறம் காராமணி, நாட்டு மூக்கடலை, வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு கிலோலேருந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் இருந்தது. ஜிஞ்சர் பேஸ்ட்டு தனியாகவும் இருந்தது, கார்லிக் பேஸ்ட்டு தனியாகவும் இருந்தது. ரெட் சில்லி சாஸ் இருந்தது. அது பக்கத்துலேயே நிறைய பிக்கிள்ஸ் இருந்தது. எல்லா விதமான பிக்கிள்ஸும் இருந்தது. எல்லா விதமான sauce like red chilli sauce, green chilli sauce, red chutney
Tomato sauce, homemade soya sauce, நம்ம ஊரில் என்னெல்லாம் நம்ம பார்த்தோமோ அது எல்லாமே. பிரியா ஊறுகாய் இருந்தது. மாங்காய் ஊறுகாய் வாங்கினோம் நாங்கள். மேங்கோ, லைம், கார்லிக்கு எல்லா பிக்கிள்ஸுமே இருந்தது. இது பாருங்கள், மன்னா ஹெல்த் மிக்ஸு. கருவாடு இருந்தது, எல்லா விதமான கருவாடும் இருந்தது. வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு. சோப்பில் வந்து Cinthol soap, Medimix soap, Colgate paste, நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற hair pin, safety pin, colour பொட்டுங்க, காஜல், சிந்தூர், மஞ்சள், குங்குமம் அந்த செட்டெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கார்னியர் ஹேர் டை இருந்தது, ஹிமாலயா ஷாம்பு இருந்தது. எல்லாமே வந்து இங்கேயும் கிடைக்கிதுனாலும் நம்ம ஊரில் பார்க்குற அதே பேக்கிங்கு அதே மாதிரி இங்கே இருந்தது. இது பாருங்கள், வாட்டிகா ஆயிலு, அயோடெக்ஸு, மூ வாலினி. இது வந்து தோசை மாவு வந்து பேட்டர். இது அப் மசாலா லைக் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கரம் மசாலா, சாட் மசாலா மாதிரி ஆச்சி இது, எவரெஸ்ட் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாமே வத்தல், பூண்டு வத்தல், மிளகு வத்தல், ஜீரக வத்தல்னு எல்லா வத்தலும் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஊர்லேருந்து வர வைக்கப்பட்டது. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய கார அரிசி, சீரக சம்பா, சோனா மசூரி, நல்ல பச்சரிசி, மாவு பச்சரிசி, ஜீரக சாலா ரைஸு, அப்படி பாஸ்மதி ரைஸ் இல்லாமல் இத்தனை வெரைட்டி இங்கே இருந்தது. முத்து சம்பா ரைஸ்ன்னு ஒன்று இருந்தது. அது ஜீரக சம்பா மாதிரியே இருந்தது. அது பச்சரிசிலையும் இருந்தது, புழுங்கல் அரிசிலையும் இருந்தது.
ஆச்சி மசாலா, எவரெஸ்ட் மசாலா இருந்தது.
சமாஹான் இருந்தது. நம்மளுக்கு தலைவலினா ஜஸ்ட்டு சுட தண்ணியில் காப்பி கலந்து குடிப்போம். ரெட் லேபிள் டீ இருந்தது. மிக்சி கிரைண்டர்லாம் இங்கேயே நிறைய கிடைக்கிது. ஆனால் நம்ம இந்தியாவிலேருந்து வர வைக்கப்பட்ட பிராண்டெல்லாம் இருந்தது. பொடிங்கன்னு பார்த்தா என்ன, மிளகா பொடி, தனியா பொடின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இங்கே ஜாதிக்காய் பொடி, கருஞ்சீரக பொடியெல்லாம் வச்சு மாட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுங்க. நம்ம வர ஆஸ் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.